தமிழக வெற்றி கழகத்தோட பூத் கமிட்டி மாநாடு கூடிய சீக்கிரம் நடக்க இருக்கு. இந்த நிலைமையில இந்த பூத் கமிட்டி மாநாடு எந்த ஊர்ல நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் பாத்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. சோ அது என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். தமிழக வெற்றி கழகம் சார்பா அடுத்த கட்டமா நடக்க போற ஒரு பெரிய நிகழ்வு என்ன அப்படின்னா அது பூத் கமிட்டி மாநாடு தான். இந்த மாநாட்டை மிக பிரம்மாண்டமா நடத்தணும் அப்படின்ட்டு தளபதி முடிவு பண்ணியிருக்காராம். தமிழக வெற்றி கழகத்தோட முதல் பொதுக்குழு கூட்டத்துல கழகத்தோட பொதுச் செயலாளர் ஆனந்த் ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. அதாவது மொத்தமா தமிழ்நாட்டுல 68,500 பூத் இருக்கு. இதுல 54,000 பூத்துக்கு தமிழக வெற்றி கழகம் ஆட்களை நியமனம் செஞ்சாச்சு. சோ கூடிய சீக்கிரத்துல எல்லா பூத்துகளுக்குமே பூத்து செயலாளர்கள் நியமிக்கப்படுவாங்க அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாரு. அதே மாதிரி தளபதியும் சொன்னாரு, கூடிய சீக்கிரம் பூத் கமிட்டி மாநாடு நடக்க போகுது. இந்த மாநாட்டுக்கு அப்புறம் நம்மளும் பெரிய கட்சிகளுக்கு சளைச்சவங்க கிடையாது அப்படிங்கிறது எல்லாருக்குமே புரியும் அப்படிங்கிற மாதிரி தளபதி பேசியிருந்தாரு. சோ இப்படிப்பட்ட சூழல்ல இப்ப வந்திருக்க ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தளபதியோட பிறந்த நாள் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த மாநாட்டை நடத்துறதுக்கு முடிவு பண்ணியிருக்காங்களாம். அதுக்குள்ள ஜனநாயகன் படத்தோட படப்பிடிப்பு முடிஞ்சிரும். சோ ஜூன் மாசத்துக்கு அப்புறம் முழுக்க முழுக்க அரசியலுக்குள்ள இறங்கி தளபதி விளையாட போறாரு. இந்த நிலைமையில இந்த பூத் கமிட்டி மாநாட்டை எந்த ஊர்ல நடத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் பாத்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. அதாவது ஏற்கனவே கட்சியோட முதல் மாநில மாநாட்டை திருச்சி இல்லைன்னா மதுரையில நடத்துறதுக்கு முடிவு பண்ணியிருந்தாங்க. ஆனா ஆளும் கட்சியோட சதியால அங்க நடத்த முடியல. பட் இப்போ இந்த பூத் கமிட்டி மாநாட்டை கண்டிப்பா திருச்சி இல்லைன்னா மதுரையில நடத்தணும் அப்படின்ட்டு தளபதி முடிவு பண்ணியிருக்காராம். இதுக்கு எவ்வளவு பிரச்சனைகளை ஆளும் கட்சி கொடுத்தாலும் சரி ஒரு கை பாத்தரலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுல தளபதி இருக்காராம். இனிமேல் தளபதி போறது சிங்க பாதை அப்படின்னு தான் சொல்லணும். ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.